ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard first டேர்மில் அலகு 6 உடல் நலமும் சுகாதாரமும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், ரவி நல்ல மனநிலையில் திடகாத்திரமான உடலையும் பெற்றிருக்கிறான். இது எதை குறிக்கிறது? ரவி நல்ல மனநிலையும் திடகாத்திரமான உடலையும் பெற்றிருக்கிறான். இது உடல் நலத்தை குறிக்கிறது. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி உடல் நலம். கேள்வி 2, தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல இதற்கும் சிறந்தது. தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல மனதிற்கும் சிறந்தது. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி மனம். கேள்வி 3, நாம் வாழுமிடம் இவ்வாறு இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி சுத்தமாக. கேள்வி 4, புகையிலையை மெல்லுவதால் ஏற்படுகின்ற என்ன ஏற்படும்? புகையிலையை மெல்லுவதால் பற்குழிகள் ஏற்படும். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி பற்குழிகள். அடுத்த கேள்வி, முதலுதவி என்பதனுடைய நோக்கம் என்ன? முதலுதவி என்பதனுடைய நோக்கம் வலி நிவாரணம். அந்த நேரத்துக்கு நமக்கு பெயின் இல்லாமல் இருக்கிறது தான் முதலுதவி அப்படிங்கிறது. அடுத்து செகண்ட் ரோமன், கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் மக்களை டேஷ் என அழைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் மக்களை சமூகம் என அழைக்கிறோம். ஒன்றுக்கான பதில் சமூகம். கேள்வி 2, நான் பச்சை நிறத்தில் குப்பைகளோடு இருக்கக்கூடிய பெட்டி. நான் யார்? நான் பச்சை நிறத்தில் குப்பைகளோடு இருக்கக்கூடிய பெட்டி, நான் மக்கும் குப்பை. ரெண்டுக்கான பதில் மக்கும் குப்பை. கேள்வி 3, கண்கள் உலகினை காண பயன்படும் டேஷ் கருதப்படுகிறது. கண்கள் உலகினை காண பயன்படும் சாளரங்கள் கருதப்படுகிறது. மூணுக்கான பதில் சாளரங்கள். கேள்வி 4, முடியை மென்மையாக வைத்திருக்க மயிர்கால்கள் டேஷ் உற்பத்தி செய்கிறது. முடியை மென்மையாக வைத்திருக்க மயிர்கால்கள் எண்ணெயை உற்பத்தி செய்கிறது. நாலுக்கான பதில் எண்ணெய். அடுத்த கேள்வி 5, காசநோய் என்பது டேஷ் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. காசநோய் அப்படிங்கிறது மைக்ரோ பாக்டீரியமால் டியூபர்குலை ஏற்படுது. அடுத்து தேர்ட் ரோமன், சரியா அல்லது தவறாக பார்த்துடலாம். 1, அனைத்து உணவுகளும் மூடப்பட்டிருக்க வேண்டும். இது கரெக்டு தான். ரெண்டாவது, சின்னம்மை லுகோடெர்மா அப்படின்னு அழைக்கப்படுது. இது தவறு. 3, வயிற்றுப்புண் ஒரு தொற்று நோய். இது கரெக்டு. 4, ராபிஸ் நோய் இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான நோய். இது கரெக்டு. 5, முதல் நிலை தீக்காயத்தில் முழுத்தோல் பகுதியும் சேதமடைகிறது. இது தவறு. ஏன்னா முதல் நிலை தீக்காயத்தில் மேல் தோல் மட்டும்தான் சேதமடையும். இது வந்து முழு தோல் கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் இது தவறு. பொறுத்துக்க பார்த்துடலாம். ரேபிஸ், இதுக்கு வந்து ஹைட்ரோஃபோபியா, காலரா, கால் தசை, காசநோய், மைக்ரோபாக்டீரியம், ஹெபடைட்டிஸ், மஞ்சள் நிற சிறுநீர், டைஃபாய்டு, சால்மோனெல்லா. அடுத்து ஒப்புமைக தருக பார்த்துடலாம். முதலை தீக்காயம் அப்படிங்கிறது மேல்புற தோல், இரண்டாம் நிலை தீக்காயம் அப்படிங்கிறது மேல்புற மற்றும் உட்புற தோல் ரெண்டுமே சேர்ந்தது. ரெண்டாவது டைஃபாய்டு அப்படிங்கிறது பாக்டீரியா, ஹெபடைட்டிஸ் அப்படிங்கிறது வைரஸ். ரெண்டுக்கான பதில் வைரஸ். மூன்று, காசநோய் மூலமாக காசநோய் காற்று மூலமாக வர்றது. காலரா எதன் மூலமாக வருது அப்படின்னா அசுத்த உணவு மற்றும் அசுத்த நீர் மூலமாக வர்றது. அடுத்து கூற்று காரணம் பார்த்துடலாம். கூற்று, வாய் சுகாதாரம் நல்லது. கூற்று கரெக்டு தான். காரணம், நல்ல பற்கள் ஆரோக்கியமான திசுக்களை கொண்ட ஈறுகளால் மூடப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்டு தான். ரெண்டாவது, அப்போது கூற்று காரணம் ரெண்டுமே கரெக்ட் அப்படின்னா என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா பார்க்கும் பொழுது கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் எழுதணும். ரெண்டாவது கூற்று, சின்னம்மை ஒரு வைரஸ் தொற்று நோய். கூற்று கரெக்டு தான். காரணம், உடல் முழுவதும் தடிப்புகள், காய்ச்சல் மற்றும் அம்மை கொப்புளங்கள் போன்ற அறிகுறிகளை கிருமிகள் தோற்றுவிக்கிறது. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போது ரெண்டுக்கான பதில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.